கேபிஒய் பாலாங்கிறவர் ஒரு வளரும் நடிகர், சின்னத்திரையில் புகழடைந்து இப்போ வெள்ளித்திரையை நோக்கி நகர்ந்து வந்திருக்காரு. ஸோ அவருக்கு கிடைக்கிற வருமானத்தை வச்சு ஒரு சின்ன சின்ன உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு ஏதோ ஒரு அந்நிய சக்திகள் பேக் போனாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறது வந்து என்னால் நம்ப முடியல. உண்மையில் பார்த்தீங்கன்னா இப்போ பாலா மீது இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு எழுந்ததற்கான பின்னணி என்ன அப்படிங்கிறது தான் இப்போ நாம் எல்லாமே எழுப்ப வேண்டிய கேள்வியாக இருக்குது. அந்த கேள்விக்கான பதிலை தேட வேண்டிய கடமையும் கூட நமக்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இவருக்கு வந்து எந்த அரசியல் பின்னணியும் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு அவர் வந்து ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தா அப்படின்னா நீங்கள் வந்து அவர் ஒரு பாகிஸ்தான் உளவாளி, பாகிஸ்தான் வந்து அவருக்கு பேக்கிங் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை ஈஸியாக சுமத்திட முடியும். ஒருவேளை அவர் வந்து ஒரு வலதுசாரி ஆதரவாளராக இருந்தால் இவருக்கு பின்னால் பாஜக இருக்குது, சங் பரிவார் இருக்குது, RSS இருக்குங்கிற ஒரு குற்றச்சாட்டை சுமத்திட முடியும். அதே மாதிரி ஒரு திமுகவை சேர்ந்தவர், அதிமுகவை சேர்ந்தவர், அல்லது அந்த கட்சிகளுடைய ஆதரவாளர், அனுதாபி, அபிமானி, இந்த மாதிரி ஏதோ ஒன்று இருந்தால் நீங்கள் ஈஸியாக வந்து அவரை எப்படியாவது பிராண்டிங் பண்ணிட முடியும். ஆனால் அந்த கேபிஒய் பாலாங்கிற ஒரு பையனுக்கு இந்த மாதிரி எந்த பின்புலமும் கிடையாது, யாருடைய ஆதரவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது எதுக்கு இவர் மேலே வந்து இப்படி ஒரு குற்றச்சாட்டை சுமத்தணும்? அதனால என்னன்னா கேபிஒய் பாலா குறித்து ஆராய்வதற்கு முன்பு அவர் மீது குற்றம் சுமத்துவர்களுடைய பின்னணியையும் நோக்கத்தையும் நம்ம ஆராய்வது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன்.